எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய சகோதர சகோதரிகள், நண்பா நண்பிகள் எத்தனை பேர் என்ன மிஸ் பண்ணீங்கன்னு தெரியல. ஸோ கண்டினியூஸாக நம்ம வீடியோ போட்டே இருந்தோம். இப்போ 2-3 நாட்களே வீடியோ போட முடியல, ஏன்னா கொஞ்சம் வேலைக்குள்ள, ஓகேவா? ஸோ அதுக்கடையில் குட்டி குட்டியாக ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. ஸோ அதெல்லாம் ரசித்தேன், ஆனால் அந்த நேரத்தில் பேச முடியல. ஸோ இன்னைக்கு எல்லாத்தையும் பேசிடலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு வந்திருக்கேன். அதாவது கேட்டிங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் இந்த சோசியல் மீடியா IT wing தோழர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து நடைபெற்றல, அதில் அவர் கலந்துக்கல. ஆனால் வீடியோ ஒரு கான்ஃபரன்ஸ் மூலம் ஒரு வீடியோ அனுப்பியிருந்தாரு. அதில் ரொம்ப க்யூட்டாக, அதாவது நம்மளுடைய படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா படம் தான் இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு படையாக இருக்குது, அதை மற்றவங்களே சொல்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ இனிமேல் நான் உங்களும் ஃபேன்ஸ் சொல்ல மாட்டேன், விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதை பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் வந்து கட்சியில் இல்லை இருந்தாலும் நாம விர்ச்சுவல் வாரியர்ஸுடைய ஒருபடி மேலே தளபதியுடைய முரட்டு தம்பி, ஓகேவா, இந்த Naan Pollathavan, சரியா? ஸோ நம்ம தளபதி விஜயோடைய அரசியலுக்கு தொடர்ந்து நம்ம சப்போர்ட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ இன்னைக்கு அதாவது இந்த சோசியல் மீடியா பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். அதாவது சோசியல் மீடியாலே எவ்வளோக்குள்ள தளபதி விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் புதுசு புதுசாக நிறைய சேனல்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தளபதி விஜய்க்கு எதிராகவே பெய்டாக உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு தளபதி வேற ஒரு ஃபோட்டோவை ஃபேக்காக வச்சுக்கிட்டு கதறாங்களோ, அதை விட இந்த யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக்கு யூடியூப் சேனலே உட்காந்துக்கிட்டு நிறைய அவதூறுகளை கிளப்புறாங்க, வதந்திகளை வேணும்னு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது குறிப்பான எதுக்காக இதை பற்றி பேசணும்னு கேட்டிங்கன்னா, இந்த சினி கழுகு அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, நிறைய பேர் கடந்து போயிருப்பீங்க. ஏன்னா முக்கியத்தனமா அதாவது தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராக யாரெல்லாம் அவதூறுகளை கிளப்புறாங்களோ, வதந்திகளை பரப்புறாங்களோ, அந்த சோசியல் மீடியா பரப்புறாங்க, அவங்க எல்லாத்தையும் மாசத்துக்கு 4 தடவை உட்கார வச்சு கதற விடுறாங்க அந்த யூடியூப் சேனல். ஸோ அந்த யூடியூப் சேனலையும் 100K subscriber வச்சிருக்கீங்க போது எனக்கு என்னடா இது, இவனுங்களாம் எப்படா ஒரு 100K subscriber போகுது அப்படின்னு தோணுது. அப்போ என்னடா இது, தளபதி விஜய் அவர்களுக்கு எதிர்த்து தளபதி விஜய் அவர்களை கேவலமா பேசுறதே கொள்கையா வச்சிருக்கேன் இந்த ஒரு யூடியூப் சேனலுக்குலாம் இவ்வளவுக்குள்ள சப்ஸ்கிரைபர். அப்போ அந்த உள்ள அந்த விஷக்கிருமிகள், இந்த எதிரிகள் எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்க. அதாவது அவங்களா சேர்ந்து ஒரு பெய்டா ஒரு யூடியூப் சேனல் உருவாக்கிட்டு அதுக்கு அவங்க சப்ஸ்கிரைபர் ஏற்படுத்தி கொடுத்து அதுல வந்து பாத்தீங்கன்னா தொடர் தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராக. ஆனா அதுல நீங்க அந்த வீடியோக்கெல்லாம் பாருங்களேன், அதில் வியூஸ் எல்லாம் பெரிய அளவில் இருக்காது. ஏன்னா அதில் பேசுற எல்லாம் முக்கத்தனா பேசக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மீசிய ராஜேந்திரன், அதுக்கப்புறம் அந்த குடுகுடுப்ப ரவீந்திர துரைசாமி. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் தான் மாறி மாறி பேசிட்டு இருப்பாங்க. அதுல இந்த மீசிய ராஜேந்திரன் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு வீடியோ அதில் பேசிருக்காரு, ரொம்ப தற்குறித்தனமா. அதாவது கேட்டீங்கன்னா இந்த ஆளே அந்த கட்சியில, அதாவது தேசிய முற்போக்கு திராவிட காலத்துல என்ன பதவியில இருக்காரு, எதுல இருக்காருன்னு தெரியல, சரியா? அங்க இருந்தாலும் ஒரு இதாவே மதிக்கல, கட்சியிலும் ஒண்ணும் கிடையாது. இவர் வந்து பாத்தீங்கன்னா யாருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு இவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கே துரோகம் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன் கட்சியில, உண்மையிலே தான். ஸோ அதனால இவர் அடி வாங்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பொழப்புக்கே வழி இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி யூடியூப் சேனல்ல தளபதி விஜய் அவர்களை பத்தி அவதூறா ஆபாசமா அதை எதிர்த்தரப்புல உட்காந்துட்டு நக்கலா பேசிக்கிட்டு அதை விமர்சிக்கிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா விஜய் பார்த்தீங்கன்னா அரசியல் ஒரு குழந்தை, ஒரு மெச்சூரிட்டி இல்லை, அவங்க கட்சி பார்த்தீங்கன்னா எப்படி நடந்துக்குன்னே தெரியல, அவங்க செயற்குழு பொதுக்குழு எப்படி பேச தெரியல, அப்படி இப்படின்னு நேற்று உட்காந்து பேசிட்டு இருக்காரு. எனக்கு பார்க்கும்போது இதுல ஒருபடி மேலன்னா இவ்வளவு நாள் விஜயகாந்த் அவர்களை புகழ்ந்து புகழ்ந்து பேசிட்டே இருப்பார்ல, அது நேற்று அவர் சொல்றாரு விஜயகாந்த் அவர்களுமே ஒரு தப்பு பண்ணிட்டாரு. அதாவது பார்த்தீங்கன்னா புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களா, அவரும் தேசிய முற்போக்கு திராவிட இயக்கத்துல ஆரம்பத்துல வரும்போது நான் மக்களோட தான் கூட்டணி அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நீங்க ஏடிஎம் கூட கூட்டணிக்கு போயிருக்க கூடாது, ஸோ அப்படியே போயிருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கணும், அப்படி இப்படின்லாம் உட்காந்து பேசுறாரு.
அதாவது இவ்வளவு நாளா விஜயகாந்த் அவர்களை பத்தி எந்த இடத்துலையும் தவறா பேசியிருந்தாலும் இன்னைக்கு அதையும் சேர்த்து சொல்றாரு. அப்போ இந்த ஆளோட உள்நோக்கம் என்ன இருக்குன்னா முழுக்க முழுக்க சுயலாபம், அதாவது உண்மையே கிடையாது. அவர் இருக்கும்போதே அவருக்கு பின்னாடி துரோகம் பண்ணிருப்பாரு நினைக்கிறேன் இந்த ஆள்லாம். இல்ல என்ன ஒரு பேசுன்னு கேட்கிறேன். இல்ல தளபதி விஜய் அவர்கள் இப்பதான் பாத்தீங்கன்னா அரசு கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருடத்துக்கு இவ்வளவுக்குள்ள ஒரு மக்கள் செல்வாக்கை ஏற்படுத்தி மிகப்பெரிய அளவுல முன்னேறி போயிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசியல குழந்தையா, அவருக்கு மெச்சூரிட்டி தானே இல்லையா? இந்த ஆளுக்கு என்ன மெச்சூரிட்டி இருக்குன்னு கேட்கிறேன். இல்ல கேட்கிறேன், இல்ல இதெல்லாம் அரசியல்ல வந்து என்னத்தை சாதிச்சிட்டாருன்னு இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜயோடைய அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ண வர்றாரு. நான் கேட்கிறேன், ஐயோ ஐயோ. இதுக்கு அடுத்தாப்புல இன்னொரு குடுகுடுப்பை யாரு கேட்டீங்கன்னா ரவீந்திர துரைசாமி. எனக்கு தெரிஞ்சு தளபதி விஜய் அரசு கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கதறு கதறுன்னு ஒரு ஆள் கதறிட்டு இருக்காருன்னா இந்த ஆள் தான். அறவே கருத்தனமா பலம் நிரூபிக்காத விஜய், பலம் நிரூபிக்காத விஜய் அப்படின்னு சொல்லி கதறிட்டே இருப்பாரு. நான் ஒன்னே ஒன்று அந்த ஆள் சொல்றேன் நினைக்கிறேன். அதாவது அவர் முழு பலத்தை நிரூபிக்கும் போது அவர் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருப்பார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பலம் நிரூபிக்காத விஜய், பலம் நிரூபிக்க எந்த அர்த்தத்துல சொல்றாரு இல்ல கேட்கிறேன். அவர் தேர்தல் நின்னாதனையா பலத்தை நிரூபிக்க முடியும். அவர் தான் 2026 தேர்தலாக நிப்பன்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சு வரும்போது சொல்லிட்டாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தேர்தல் நிக்கல, இங்க நிக்கல, பயந்துகிட்டாரு. என்ன நினைக்கிறேன், லூசானு கேட்கிறேன் இந்த ஆளு. இந்த எனக்கு உண்மையிலே ரவீந்திர துரைசாமி பேசும்போது கேட்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வரும். இது எத்தனை தடவை பேசுறது? யாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ரவீந்திர துரைசாமி எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழை வச்சு கொடுத்த தோழர்கள், அதாவது செய்தி தொடர்பாளர் அந்த ரமேஷ் தமிழ்லாம் அது மீட்டிங்லேயே போட்டு நேரலையிலே போட்டு பொல பொலன்னு பொழந்தாரு. அவ்வளோக்கும் முக்கத்தனம் வாங்கிட்டு பேச முடியாம, ஏன்னா ரஜினிகாந்துக்கு எவ்வளவோ சப்போர்ட் பண்ண தெரியும், அதுக்கு வந்து I love you தம்பி, I love you தம்பின்னு கட்டி பிடிச்சாரு. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு தற்குறியா இருக்காரு, அவருக்கு ஒன்றும் பேச தெரியல. இருந்தாலும் அந்த மாதிரி ஆட்கள், அப்புறம் இந்த மீசராஜ் இந்த மாதிரி ஆட்கள்லாம் கொண்டு வந்து சினிக்கலுங்கிற யூடியூப் சேனல் உட்கார வச்சு தொடர்ந்து தொடர்ந்து எதையாவது கேள்வியில கேட்டு தளபதி விஜய் எதிராக நெகட்டிவா பரப்புறதை பார்க்கும்போது அப்போ எவ்வளோக்குள்ள பெய்டு சேனல் சோசியல் மீடியாவில் இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ அதாவது இப்போ நாமெல்லாம் பேசலாம்னா நாமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வருமானத்தையும் வாங்கிட்டு இல்லை ஒரு பொறுப்பு எதுக்காக நம்ம பேசல. நாம தளபதி விஜய் அவர்களே அவருடைய அரசியலை ஆதரிக்கிறோம். இவ்வளவுக்குள்ள இருக்கும்போது ஒரு சினிமா உச்சத்துல இருந்து ஒருத்தர் வந்து அரசியல் பண்ணணும் வர்றதே பெரிய விஷயங்க. அதான் தளபதி விஜய் அவர்கள் ஜெயிக்கிறாரு தோக்குறாரு ரெண்டாவது விஷயம். நம்மளை பத்தி இவ்வளவு கட்ஸோட வாரார்ல, நம்ம வந்து இந்த அரசியல் வந்து எவ்வளவு பிரச்சனைகள் வரும், எவ்வளவு இடையூறு பண்ணுவாங்க, எவ்வளவுக்குள்ள வன்மமா இருப்பாங்க, எவ்வளவுக்குள்ள அவர் மேல எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்குள்ள தாக்குதல் நடத்துவாங்க, எல்லாத்தையும் சமாளிக்க முடியும் நான் வாரம் இருந்தாலும் அப்படின்ட்டு வாரார்ல. ஸோ அதுதான் அவருடைய கட்ஸ். அந்த கட்ஸுக்காண்டி நம்ம அவர் தொடர்ந்து ஆதரிக்கிறோம். ஸோ அப்படி நாம வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தளபதி விஜய் சப்போர்ட் பண்ணோம். ஆனா இங்க இருக்கிறவங்க பாருங்க, முழுக்க முழுக்க பணத்தை வாங்கிட்டு எந்த அளவுக்கு கீழ்த்தரமா, இதுல வேற பெரிய பெரிய ஆலமர கட்சி சொல்லுவாங்க, அந்த ஆலமர கட்சியோட பின்புலமே இப்படிதான் இருக்கு. ஸோ நாம இன்னைக்கு இந்த மாதிரி தற்குறிகளுக்கு பதில் கொடுக்கலாம் வீடியோ பதிவு போடலாம். ஏன்னா தொடர்ந்து இதுல எத்தனை தடவை தான் போட்டு அடி அடி அடிக்கிறது. ஏன்னா நம்ம இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அடி அடிச்சாலும் நம்ம எவ்வளவு திருப்பி கொடுத்தாலும் அங்கே வந்து ரோசம் வரப்போ கிடையாது. ஏன்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னா காசை வாங்கிட்டு அவங்களுடைய பொழப்பை வேற வழி கிடையாது. பொழப்பு கண்டி தளபதி விஜய் அவர்களை அவதூறா விமர்சிக்கிறதா அவங்களுடைய நோக்கமா இருக்கு. ஆனால் தொடர்ந்து இப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ சலிச்சு போச்சு இவங்களுக்கு பதில் கொடுக்கறத விட்டு இதுமே புதுசாக யாராக இருந்தால் நம்ம அவங்களுக்கு பதில் கொடுப்போம். அதுக்கப்புறம் இன்னைக்கு முக்கியமான வீடியோ பதிவு போட காரணம், இந்த மீசராஜன் இன்னைக்கு பேசும்போது ஒரு திடீர்னு அப்புறம் நாம ரொம்ப நாளா பேசணுங்கிற ஒரு கருத்தை ஒரு கேள்வி வந்து எழுப்பினார். அதாவது புசியானந்தவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சியில யார்கிட்டயும் அவங்க கட்சிக்காரங்களே பணம் வாங்குறாங்க சொல்லியும் நாங்க யார்கிட்டயும் பணம்லாம் வாங்கல போஸ்டிங் போறதுக்கு, உண்மையா உழைச்சவங்க தான் போஸ்டிங் போடுன்னு சொல்றாருல. ஆனா thoothukudi மாவட்டத்துக்கு மட்டும் ஏன் இனிமே மாவட்ட செயலர் நியமிக்கல?
சொல்லுங்க அப்போ அதை பற்றி அவங்க கட்சிக்காரங்க ஏதாவது பேசுறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு இந்த மீசை ராஜேந்திரன். ஸோ இதை பற்றி யார்கிட்டயுமே ரொம்ப நாளாக இதை பற்றி நான் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு அதனால அதை பற்றி தெளிவாக பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ தலைமை ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே thoothukudi மாவட்டத்துக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அதிகாரப்பூர்வமாக நியமிக்கல? ஏன்னா ஒரு தூத்துக்குடிக்காரனா இதை பற்றி நான் தெளிவாக வந்து பேசணும். தலைமை என்ன முடிவு எடுக்குங்கிறத பற்றியும் நீங்கள் எல்லாரும் தெரிஞ்ச அவங்களுடைய கருத்துல கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் thoothukudi மாவட்டத்தில், அதாவது மாநாட்டுக்கு முன்னாடி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மாவட்ட பொறுப்பாளர் நியமிச்சும் போது thoothukudi மாவட்டத்துக்கு ajitha agnel அப்படிங்கிற நியமிச்சிருந்தாங்க. ஸோ அதுதான் தொடர்ந்துட்டே வந்துட்டு இருக்கு. இடையில தூத்துக்குடியின் தந்தை குரூஸ் பர்னான்னு சொல்லுவாங்களா, அந்த குரூஸ் பர்னான் சிலை அவர்களுக்கு மாலை மரியாதை செய்யும் போது அங்கே ரெண்டு கோஷ்டி என்னன்னு நம்ம பார்த்துருந்தோம். அதாவது ஒரு பக்கம் ajitha agnel ஒரு தலைமையில் ஒரு குரூப்பும், பாலா அப்படிங்கிற தலைமையில் ஒரு குரூப். இந்த பாலா அவங்கள பற்றி நமக்கு தெரியாது, ஓகேவா? ஸோ ajitha agnel பற்றி நமக்கு தெரியும். ஏன்னா அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன் என்ன அங்கே கள நிலவரம் thoothukudi மாவட்டத்தில் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் ஆகிட்டு இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதாவது thoothukudi மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாவட்ட ரசிகர் மன்ற தலைவர்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரே ஒரு முகம் பில்லா ஜெகன். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிச்சயமான முகம் thoothukudi மாவட்டத்தில். ஆனால் அவரு தளபதியோட தீவிரமான ரசிகர், மாவட்ட தலைவராக இருந்தாலும் திமுகவில் அவர் பற்றி கட்சியில் இருந்தார். ஸோ அதனால இப்போ தளபதி விஜய் அவர்கள் கட்சியை வந்து மாத்திட்டு வரும்போது, அதாவது அரசியல் இயக்கமாக கொண்டு வரும்போது திமுக அவர் இருக்காருல, அவர் எப்படியா இருக்குன்னு சொல்ல, அதனால அங்கே ஒரு பேச்சுவார்த்தை நடந்து அதுக்கப்புறம் அவருடைய தம்பி அறிவிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ அறிவிச்சிருக்காங்க ajitha agnel இருக்காங்களே, அவங்களுமே பில்லா ஜெகனுடைய சகோதரி, ஓகேவா? ஸோ நாம ஆனால் குறை சொல்லக்கூடாது. இந்த ajitha agnel அவர்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழை வச்சுக்கிறதுல உள்ள அந்த பெண் நிர்வாகிகளே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக அரசியல் பணியாக தமிழை வச்சுக்கிற தலைவர் விஜய் அவர்களுக்காகவும் ரொம்ப தீவிரமாக இறங்கி வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய இடங்கள் நாமளே பார்த்துட்டு இருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சாதி மதம் பேதம் இல்லாமல் எல்லா சமுதாய மக்களையும் அரவணைச்சு, அதாவது கட்சிகளை சேர்க்கறதுல இருந்து கட்சி வேலைகள் நல்ல மும்முரமாக பண்றாங்க. நானே நிறைய இடத்துல பார்த்து வேந்திருக்கேன், நல்லா உழைக்கிறாங்களே கட்சிக்காண்டி அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. ஆனால் அவங்கள நியமிக்கிறதுல என்ன ஒரு தடுமாற்றம், ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை வச்சுக்கலாம் யோசிச்சுட்டு இருக்காங்கிறது நமக்கு புரியல. அது தலைமையில சைடுல இருந்தா அறிவிக்கணும், அஜிதாங்களாவில் அறிவிச்சிடலாம். ஆனால் என்ன ஒரு பெண்டிங்ல இருக்குங்கிறது புரியல. ஏன்னா பாலாங்கிறவங்க யாருக்குமே பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு ஒவ்வொரு ஊர்களையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோஷ்டியில் இருக்கனால இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த கோஷ்டியில் இருக்கா. ஏன்னா அதுக்கப்புறம் பாலாவில் பற்றி எந்த ஒரு நியூஸுமே வரல. அன்னைக்கு அந்த குரூஸ் பண்ண அந்த இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோஷ்டியில் பிரிஞ்சிருந்தாங்க, மற்றபடி எந்த இதுவுமே வரல. ஸோ இங்கே அறிவிக்கிறதுல என்ன ஒரு தயக்கம் இருக்குது தமிழை வச்சுக்கிறதுல? எல்லா மாவட்டத்துக்கும் மாவட்ட செயலர் நியமிச்ச போது இங்கேயும் நியமிச்சிருக்கணும்ல. ஸோ ஏன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்கிறத நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னன்னா, ஏன்னா thoothukudi மாவட்டம் கனிமொழி அவர்கள் கண்ட்ரோலில் இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சும்மா நம்ம போட்டு அவங்க அவங்களுடைய எடுபடி யாரும் மாறிடக்கூடாதுங்காண்டி ரொம்ப பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க தலைமை என்னன்னு தெரியல. ஆனால் ajitha agnel அவர்கள் ரொம்ப தீவிரமாக தளபதி விஜயோடைய விசுவாசியா ரொம்ப களப்பணி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது அவங்கள அறிவிச்சிடலாம். என்னோட தயக்கம் தெரியல. ஏன்னா அறிவிக்கிறனால தான் இங்கே உள்ள தற்குத்தனமாக இருக்கக்கூடிய இந்த மீசராஜ் போன்ற ஆட்கள்லாம் தொடர்ந்து ஒரு அவதூறு கிளப்புறது அவங்களுக்கு வாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அல்வா இந்த மேட்டர்லாம் சிக்கிடுது. ஏன்னா பணம் வாங்கிக்கிட்டு போஸ்டிங் போறவங்க தானே, அதனால தான் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்கெல்லாம் போகிற போக்கில் போட்டு போறாரு அந்த ஆளு. ஸோ தலைமை வந்து பார்த்தீங்கன்னா thoothukudi மாவட்டத்துக்கு ஏன் வந்து சீக்கிரமாக, ஏன்னா எல்லா மாவட்டத்துக்கும் நீங்கள் அறிவிச்சிட்டீங்க, இவ்வளோ நாள் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, மாவட்ட செயலர் நியமிச்சுட்டு போயிடலாமே. ஸோ அதை ஏன் பெண்டிங்கில் வச்சிருக்காங்கிறத இதை பார்த்துட்டு இருக்க தொடர்பு உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சால் கூட நீங்கள் கமெண்ட்ல பண்ணலாம். இல்லைனா இதுக்காண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் வச்சிருக்காங்க ஸோ அப்படின்ட்டு. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச கலவரம் இதுதான். அதாவது ஒரு நல்ல ஒரு அதாவது சரியான ஒரு போட்டியாளராக போடணும், வேற யாராவது போட்டு அங்கே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டம்மி ஆக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காங்களா என்னங்கிறது கொஞ்சம் குழப்பத்தில் இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பில்லா ஜெகன் அவருடைய சகோதரி தானே ajitha agnel. ஸோ அவரும் திமுக இருக்கும்போது அவங்க சகோதரி எப்படி வந்துட்டு செயல்பட முடியுங்கிறத யோசிக்காங்களா என்னன்னு புரியல. ஸோ அது கட்சியோட தலைமை தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா அவங்க சரியான ஆளை போடணும். சும்மா நம்ம ஒரு ஆளை போட்டு அவங்க திமுக கீழே வந்துடக்கூடாதுல்ல, வந்தா அப்போ வந்து நம்ம பலவீனமாயிரும்ல. ஸோ இது not only thoothukudi, நான் இதை யாருக்குமே ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். அதாவது தமிழ்நாட்டில் கூடிய 234 தொகுதியிலுமே ஒவ்வொரு தொகுதியிலுமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய பலம் வாய்ந்த அந்த பழந்தின்னு கொட்டப்பட்ட கட்சிகள் இருக்க அதிமுக திமுக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆதிக்க சக்தியெல்லாம் ரொம்ப பலம் வாய்ந்த சக்தியெல்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஏன்னா இத்தனை வருஷமா மாறி மாறி ஆண்டுருக்காங்களே, அந்த உள்ள எல்லா இடத்துலையும் இவங்களுடைய சக்தி இருக்கும், அதாவது வாய்ஸாக இருப்பாங்க. அது உங்களுக்கு சொல்றது புரியல. ஸோ அப்போ புதுசாக ஒரு கட்சியில வந்து அப்படி முளைச்சி நாங்கள் வந்து மாவட்ட செயலாளர் வாரங்கும் போது அவங்களை ஈஸியாக ஹேண்டில் பண்ண பார்ப்பாங்க. ஒன்றும் மிரட்டி பார்ப்பாங்க, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பணத்தால் அடிக்க பார்ப்பாங்க, இல்லைன்னா தம்பி நீ சும்மா பேருக்கு நில்லுப்பா மற்ற நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு டம்மியாக்க பார்ப்பாங்க. ஸோ அந்த இடத்துல தான் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தளபதி விஜய் அவர்களுக்கு உண்மையாக இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் அப்படியே அந்த பக்கம் சாதிட்டா மொத்தமாக போயிடும். ஸோ அதுதான் இன்றைக்கி பூத் கமிட்டிங்கிறத ஒன்றே இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியிலுமே நடத்தாத ஒரு விஷயத்தெல்லாம் தளபதி விஜய் முன்னெடுத்து பண்ணுறாருன்னா அதான். ஏன்னா பேஸ்மெண்ட் அங்கே தான் இருக்குது. ஸோ அவங்க சரிஞ்சிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அந்த ஆதிக்க சக்திகள்கிட்ட நீங்கள் விலை போயிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் எனக்கு தெரிஞ்சு thoothukudi மாவட்டத்திலையுமே ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் மாவட்ட செயலர் நியமிக்கிறதுக்கு. ஆனால் அது தெரியாமல் இந்த மாதிரி தற்கொலைலாம் ரொம்ப வந்து கலந்துட்டு இருக்கு. ஸோ இருந்தாலும் கூடிய சீக்கிரத்தில் ஒன்று அறிவிச்சா ஆகணும், முடிவு எடுத்து ஆகணும்ல. ஏன்னா டைம் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மாவட்ட செயலர் நியமிச்சப்ப தான் அவங்க வந்து வீர் கொண்டு அந்த இடத்துல இருந்து வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. இன்னுமே மாவட்ட செயலர் நீ இவ்வளோ நாள் யோசிச்சுட்டு இருந்தா எப்படி சொல்றது இல்லை, தலைமை தான் அதுக்கு உண்டான ஒரு சீக்கிரமாக ஒரு முடிவு அறிவிக்கணும். அதுக்கப்புறமா அதாவது நாம யாருக்குனவே நிறைய தடவை சொல்லிட்டு இருக்கோம், அதாவது தமிழை வச்சு காலத்துல உறுப்பினராக சேர்றதுக்கு நிறைய பேர் 2 கோடி உறுப்பினர் டார்கெட் வச்சிருக்கீங்க. ஆனால் அதை தாண்டியும் போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வீடியோக்கள் சொல்லியிருப்பேன். ஸோ அதனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா சேர்றதுக்கு அந்த உறுப்பினர் சேர்றதுக்கு அந்த லிங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் இருக்கு. நிறைய பேரால ஜாயின் பண்ண முடியலன்னு ஏகப்பட்ட பேர் ரிப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. நம்மகிட்ட கம்மல சொல்லிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம இடையிலலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதாவது மெயில் ஐடி கொடுத்துருந்தோம், அதுலேயே ஒரு தம்பி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணி அங்கே பாருங்கண்ணா நான் இப்படிலாம் பண்ணியிருக்கேன், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்குமே உங்களுடைய தகவல் சரிப்பட இல்லாட்டி ரிஜெக்ட் ஆகுது, என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்மகிட்ட கேட்காரு. ஸோ நம்மளால என்ன பதில் சொல்ல முடியும்னு சொல்லி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நானே வீடியோ சொல்லிட்டேன். இதை வந்து பார்த்துட்டு இருக்க தமிழை வச்சுக்கிறது தோழர்கள் யாராக இருந்தாலும் சரி, உறுப்பினர் சேர்க்கணின்னு ஒரு அணி இருக்கு. ஸோ அவங்களுடைய அந்த அணியிலிருந்து அவங்க தான் பார்த்துட்டு ஒரு தெளிவான அதாவது ஈஸியாக வைக்கணும்ல, அதாவது ஒரு சேரணும்னு ஆர்வமாக இருக்காங்க. மற்ற கட்சியிலலாம் அவங்களா ஒரு மிஸ்டர் கொடுத்தா சேர்ந்துடலாம், அந்த மாதிரிலாம் ஆப்ஷன் இருக்கு. இங்க அவ்வளோ பேர் உட்காந்துக்கிட்டு நாங்கள் வந்து Tvk சேரணும் சேரணும் வெறியால இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்தா நிறைய பேர் நம்மகிட்ட கமெண்ட் பண்றாங்க. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஜாயின் பண்ண பார்க்குறேன், என்னால் முடியல. அதாவது ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல போன தடவை என்ன பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஐடிவிலாம் கான்டாக்ட் பண்ண யாருமே ஒருத்தவங்க ஆக்டிவா இல்லை அப்படிலாம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ அப்படிங்கும்போது இதை பார்த்துட்டு இருந்து தமிழை வச்சுக்கிறதுடைய தோழர் தலைமை யாராலும் சரி, இந்த உறுப்பினர் எப்படி சேரணுங்கிறத அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எந்த பிரச்சனைகளும் வராமல் இருக்குது, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற அந்த தகவலை நமக்கு சொன்னால் நானே வீடியோவை ஷேர் பண்ணுவேன். இல்லை இப்படி சொன்னாங்க இதே மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் நம்மகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ஆனால் சேர முடியல சேர முடியல, எப்படின்னா அதில் ஜாயின் பண்ணுறது, எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினராக சேரணும், தமிழை வச்சு காலத்தில் Tvk சேரணும் ரொம்ப ஆசைப்படுறேன். ஆனால் அது பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபெயில் ஆகிட்டே இருக்குது, ஜாயின் பண்ண முடியல. ஸோ அதனால தான் இதை திரும்ப திரும்ப நான் சொல்ல வேண்டியிருக்கு. தமிழை வச்சு காலத்துடைய தலைமையிலேருந்து யார் பார்த்தாலும் சரி, அது எப்படி Tvk உறுப்பினர் சேர்றதுக்கு என்ன ஈஸியான ப்ராசஸ்ங்கிறத நீங்கள் ஒரு வீடியோவை போடுங்க. இல்லைனா அந்த வீடியோ எது இருந்தால் நம்மகிட்ட ஷேர் பண்ணுங்க, நானாவது நம்மளுடைய வீடியோக்களை அதை ஷேர் பண்ணுறேன்.
ஸோ இன்னைக்கு நான் பேசின கருத்துக்களை ஏதாவது மாற்று கருத்து இருக்கு, இல்லை நீங்கள் பேசுனது இது சரி இது தவறு எதாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.